வணக்கம் நண்பர்களே, இன்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சின்னான் என அழைக்கப்படும் ஒரு சிறிய அளவிலான அழகான இந்தியா மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளில் பரவலாக காணப்படும் பறவையை பற்றி தான். இந்த பறவை கருப்பு, பழுப்பு, சிவப்பு, மஞ்சள், பச்சை என்று பல்வேறு வண்ணங்களின் கலவையோடு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பறவையை பற்றிய பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அப்போது ஆரம்பிக்கலாங்களா? சின்னான் பேரே ரொம்ப பிரபலமாக எல்லா இடங்களையும், குறிப்பாக கிராம பகுதிகளில் ஆண்களுக்கு சூட்டும் பேர் போலவே இருக்குதுங்களா? ஆமாங்க, இந்த பறவையும் அப்படித்தான். இந்த சின்னான்களுக்கு கொண்டைக்குருவி அப்படின்ற ஒரு பேரும் இருக்குதுங்க. இந்த சின்னான் பறவை இனத்தில் பல்வேறு வகையான பறவைகள் இருக்குதுங்க. அவற்றில் நம்ம பகுதியில் காணக்கூடிய சின்னான்களை காணும் வாய்ப்பிற்கு ஏற்ப வருஷப்படுத்திருக்கிறேன். எளிதில் பார்க்கிறத முதல்லையும் அருகி வருவதை கடைசியிலும் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இதுக்கு பேர் செம்புழை கொண்டைக்குருவி அல்லது சின்னான் அல்லது சிவப்பு வாலடிக்குருவின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதுக்கு பேர் ரெட் வென்டட் புல்புல். அடுத்து பார்க்க போகிற பறவை செம்மீசை சின்னான், அதாவது செம்மீசை கொண்டைக்குருவி. இங்கிலீஷில் ரெட் விஸ்கர்ட் புல்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மீசையை பாருங்களேன், சூப்பராக இருக்கும். மூணாவதை பார்க்க போகிறது வெண்புருவ சின்னான், ஒயிட் ப்ரௌடு புல்புல்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த வெண்புருவ சின்னானோட மேல் பகுதி தடித்த பெரிய வெண்புருவத்தையும் கண்ணின் கீழே சிறிய புருவமும் உடையது தான் இதோட தனித்த அடையாளம். ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சதுரவால் சின்னான். இங்கிலீஷில் இதுக்கு பேர் ஸ்கொயர் டெய்ல்டு புல்புல். ஸோ இந்த சதுரவால் சின்னான் கருப்பு நிறத்தில் நல்ல எடுப்பான அடர் சிவப்பு மூக்கு இருக்கும். அதே நிறத்தில் கால்களும் தலையில் சம்டைம்ஸ் சின்ன கொண்டையோடும் பார்க்க முடியும். இந்த பறவையை பார்க்கணுன்னா கொஞ்சம் மலைப்பாங்கான இடத்துக்கு தாங்க போகணும். இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மஞ்சள் தொண்டை சின்னான். இங்கிலீஷில் yellow த்ரோட்டட் புல்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் நிற தலையோட பிரகாசமான மஞ்சள் தொண்டை பகுதி இந்த பறவையோட தனித்த அடையாளம். சர்வதேச இயற்கை பாதுகாப்பு கழகம் வெளியிடும் சிவப்பு பட்டியலின் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த பறவை அழிவுக்கான அச்சுறுத்தல் அதிகமாக உள்ள ஒரு அரிய பறவை இனமாகுங்க. இவ்வளோதான் இந்த சின்னான் பறவையோட இனங்களா, அதாவது வகைகளா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பலவிதமான சின்னான் பறவைகளின் வகைகள் இருக்குங்க. அவற்றில் ஐக்கிய அரபு அமீரகம் நாட்டில் பரவலாக காணப்படுவது தான் வெள்ளைக்காது சின்னான். அதுவும் இந்த வீடியோவில் அங்கங்கே காமிச்சிருக்கேன். ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க.
இந்த சிவப்பு வாலடி குருவி அல்லது ரெட் வென்டட் புல்புல் எனப்படும் இந்த பறவை இந்தியா முழுவதுமே பார்த்தீங்கன்னா மிக பரவலாய் மலை சமவெளின்னு பாரபட்சம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. ஸோ இந்த பறவையை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த செம்புளை சின்னானின் உடல் பாகங்கள் மற்றும் வடிவமைப்பு பற்றி முதல்ல பார்த்துடலாம். தலையும் தொண்டையும் நல்ல கருப்பாகவும் உடலும் மூடிய இறகுகளும் பழுப்பு நிறமாகவும் இருக்கும். ஸோ சிறகுகளின் ஓரங்கள் வெண்மையாக இருக்கிறதுனால செதிலுற்றது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும் இந்த இறகுகளுக்கு. வயிற்று பகுதியும் மேல் வாலின் மறைவு பகுதியும் வெண்ணிறமாக காட்சியளிக்கும். வாலின் அடிப்பகுதி கரும்பழுப்பு நிறமுடையது. சிவப்பு நிறத்தில் இருக்கிற இந்த இந்த பறவையோட மலத்துவாரம் இந்த பறவைக்கு ஒரு தனித்த அடையாளத்தை கொடுக்கு. இந்த சின்னானானது கிட்டத்தட்ட இருபது சென்டிமீட்டர் அளவுள்ள பறவையாகும். இந்த சின்னான் பறவைகளில் ஆணும் பெண்ணும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தோற்றம் கொண்டவைங்க. அதனால ரெண்டுக்குமான வித்தியாசம் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடவே முடியாது. ஆனால் ஆண் பறவையானது பெண் பறவையை விட சற்று பெரிய அளவில் இருக்கும். இவை இணைகளாகவோ இல்லைனா கூட்டமாகவோ காணப்படும். மனிதர்களின் வாழ்விடங்களில் இணைந்து வாழக்கூடியது இந்த பறவை. இது ஒரு போர்க்குணம் கொண்ட பறவையும் கூடங்க. இது என்ன அப்படின்ற ஒரு சூப்பரான தகவல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கிறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அது. இப்போ நம்ம பார்க்குறது செம்மீசை சின்னான், அதாவது செம்மீசை கொண்டைக்குருவி எனப்படும் ரெட் விஸ்கர்ட் புல்புல். கண்ணுக்கு பக்கவாட்டில் ரெண்டு பக்கமும் உள்ள சிவப்பு மீசையும் அதற்கு கீழுள்ள வெள்ளைக்கோடு, சிலிர்த்தபடி உயர்ந்து முன்னோக்கி சற்று வளைந்திருக்கும் கருப்பு கொண்டை, இவையெல்லாம் செம்மீசை சின்னானின் தனித்த அடையாளங்கள்ங்க. இந்த செம்மீசை சின்னானின் மலத்துவாரம் கூட சிவப்பு நிறம்தான். நெஞ்சு வயிறு மட்டும் வெண்மை நிறம். இதன் பரவல் கொஞ்சம் மலைப்பகுதி அல்லது மலை அடிவாரம் அதனை ஒட்டியுள்ள கிராமங்களில் காணப்படுகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சின்னானுக்கு கொண்டைக்குருவி அப்படின்ற பேர் இருந்தாலுமே நல்லா பார்த்த உடனே கொண்டை எடுப்பாய் சில வகை சின்னானுக்கு மட்டும்தான் தெரியும். மற்ற சிலவற்றிற்கு புல்புல் என பெயர் இருக்கிறதுனால கொண்டைக்குருவி என சொன்னாலுமே கொண்டை இல்லாமலேயும் சில பறவைகள் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், கொண்டலாத்தி அப்படின்றத கொண்டை குருவிகள் கூட சிலர் சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது கொண்டலாத்தி அல்லது எழுத்தாணி குருவி என்பது வேறு வகை பறவை. அதைத்தான் இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் கூட நிறைய கிராமப்புறங்களில் கொண்டை குருவியை கொண்டலாத்தின்னு தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை பறவை ரசிக்க ஆரம்பிக்கிறவங்க, பறவையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள்.
பெரும்பான்மையான சின்னான்கள் ஆலமரம், அரச மரத்தின் பழங்கள், பூச்சிகள், புழுக்கள், கொட்டைகள், காய்கறிகள் மற்றும் பூக்களின் இதழ்களையும் தேனையும் கூட உணவாக கொண்டு வாழுங்க. கிட்டத்தட்ட ஏ டு இசட் எல்லாமே சாப்பிடும். எஸ்பெஷலி பழங்கள்னா ரொம்ப பிடிக்கும் இந்த சின்னான் பறவைகளுக்கு. சில வகை சின்னான்கள் வீட்டில் இருக்கிற பல்லி போன்ற உயிரினங்களையும் உண்பதை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த சின்னான்கள் சாப்பிடும். பொதுவாக இப்பறவைகளோட இனப்பெருக்க காலம் பிப்ரவரி முதல் மே மாதம் வரைங்க. ஆனால் தான் வசிக்கின்ற இடத்தை பொறுத்து இனப்பெருக்க காலம் மாறவும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சின்னானின் கூடுகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தரையிலிருந்து ரெண்டு முதல் மூணு மீட்டர் வரையிலான உயரத்தில் புதர்களிலும் மரங்களிலும் கூடு கட்டும். இந்த கூடு தேங்காய் நார்களை கொண்டு வட்ட வடிவில் ஒரு கோப்பை போல சற்றே ஆழமாக இருக்கும். இரண்டிலிருந்து மூணு முட்டைகள் இடுங்க. சாம்பல் கலந்த வெண்மையில் செம்மண் நிற திட்டுகள் கொண்ட நிறத்தில் முட்டைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம புதர்னு மட்டும் இல்லை, வீட்டில் கூட இவைகள் கூடு கட்டியிருக்கு. வீட்டுக்குள்ளே பயமில்லாம கூடு கட்டி நம்மோடு இணைந்து வாழ்வதையும் நீங்க நிறைய இடத்துல பார்க்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம், கீழே விழுந்த கூட்டை பறவைகள் மீண்டும் தொடுவதே இல்லைங்க. அதுவும் அதன் பயன்பாடு முடிஞ்சிருச்சு அப்படின்னா பறவைகளுக்கு கூடும் அவசியம் இல்லை. ஸோ முட்டையிட்டு பதினாலு நாட்கள்ல குஞ்சு வெளியே வந்துடும். ஆண் பெண் இரண்டுமே சேர்ந்துதான் குஞ்சுகள் பராமரிப்பையும் வளர்ப்பையும் இணைந்து செய்யும். வனத்தில் வசிக்கும் இந்த பறவையின் சராசரி ஆயுட்காலம் பதினோரு வருடங்கள். வீட்டில் அல்லது மனிதர்களுக்கு அருகில் வசிக்கும் பறவைகளின் ஆயுட்காலம் சற்று கம்மியாக தான் இருக்கும் இல்லைங்களா? பருவமடைந்த ஆண் பெண் பறவைகளின் இறகுகள் எல்லாம் ஒரே மாதிரியாக தாங்க இருக்கு. ஆனால் குட்டிகள், இளம் பறவைகள் பருவமடைந்த பறவைகளோட சற்று வெளுத்து டல்லாக தான் இருக்கும். மேலும் இந்த பறவைகள் எழுப்புற எச்சரிக்கை ஒலிய மற்ற பறவையினங்கள் ஈஸியா இனங்கண்டு கொண்டு ஆபத்தில் இருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளவும் செய்கிறது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மேலும் இப்பறவைகள் எழுப்பும் ஒலியானது பொதுவாக எந்த வித்தியாசமுமே இல்லாமல் வருஷம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட்டில் ஓய்வு எடுக்கிறப்ப, மற்றொரு இணைப்பறவையை பார்க்குறப்ப, சண்டை போடுறப்ப, அப்புறம் ரெண்டு விதமான எச்சரிக்கை ஒலி போன்ற வேறு சில வித்தியாசமான ஒலிகளையும் எழுப்புறதா பதிவு செஞ்சிருக்கிறாங்க இயற்கை ஆர்வலர்கள். மேலும் இப்பறவைகள் தான் முக்கியமாக கலாக்காய் மரத்தின் விதைகளை தமிழ்நாட்டில் பரப்புறதா சொல்கிறாங்க. ஓகேவா? லீஸ்ட் கன்சர்ன், அதாவது இந்த பறவையோட எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறதுனால சர்வதேச இயற்கை பாதுகாப்பு கழகமானது இந்த பறவை இனத்தை லீஸ்ட் கன்சர்ன் அப்படிங்கிற கேட்டகரியில் சேர்த்துருக்குறாங்க. அதாவது இந்த பறவையை பற்றி நாம் கவலைப்படவே தேவையில்லை.
இந்த சின்னான் பறவையானது இந்தியா மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பர்மா மற்றும் பூட்டான் மற்றும் நேபாளத்தின் சில பகுதிகளிலையும் காணப்படுது. இப்பறவையானது உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அங்கே இருந்திருக்காது, இங்கேருந்து எங்கே, அதாவது இந்தியா போன்ற நாடுகள்ல இருந்து கொண்டு போய் அங்கே புதுசாக அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அப்படியும் நிறைய ஊரில் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய நாட்டில். மேலும் இதில் சில அர்ஜென்டினா, ஃபிஜி, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகளில் தானாகவே கூட பரவி இருக்குங்க. இப்போ இந்த பறவையை பற்றின ஒரு வித்தியாசமான நியூஸை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இப்பறவையானது மோசமான ஆக்கிரமிப்பை செய்யும் நூறு அந்நிய உயிரினங்களில் ஒன்றாக கருதப்படுதுங்க. அதாவது world's hundred worst invasive alien species அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படி மோசமான ஆக்கிரமிப்பு அப்படின்னு தோணுதுங்களா? அதாவது ஒரு புதுசாக ஒரு அந்நிய உயிரினம் ஒரு குறிப்பிட்ட சூழல்ல நுழையிறப்ப அங்கே இருக்கிற உயிரியல் பன்முகத்தன்மையை, அதாவது பயாலாஜிக்கல் டைவர்சிட்டியை அல்லது மனித நடவடிக்கைகளை மிகவும் கடுமையாக பாதிக்கும். இதைத்தான் ஆங்கிலத்தில் இன்வேசிவ் ஸ்பீசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? அதாவது ஹவாய் தீவில் இந்த சின்னான்கள் விவசாயம் மற்றும் காட்டு நிலங்களுக்கு ஒரு தீவிரமான அழிவை உண்டாக்கும் உயிரினமாக கருதப்படுதுங்க. அதாவது அவை மிக பெரும் எண்ணிக்கையில் சென்று இந்த முக்கியமான பழங்களான பப்பாயா, மா, வாழைப்பழம் போன்றவற்றை விழுங்கி பெரிய சேதத்தை உண்டாக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இந்த பறவைகளுக்கு ஆர்கிட் எனப்படும் ஒரு வித பூக்களின் மொட்டுகளோட சுவையும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹவாய் நாட்டில் இருக்கிற ஒரு தீவுல ஆர்கிட் மொட்டுகளை மட்டும் சேதப்படுத்தி கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேலான நஷ்டத்தை ஒரு வருஷத்திலேயே இந்த பறவைகள் செஞ்சிருக்கு. இதெல்லாம் பண்ணால் அந்த நாட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த பறவையை பார்த்தவுடன் தெரிவிக்கவும் அப்படின்னு நோட்டீஸே அடித்து ஒட்டிட்டாங்க நியூசிலாந்து மற்றும் ஹவாய் நாட்டு கவர்மெண்ட். இவ்வளோ பண்ணால் சும்மா விடுவாங்களா என்ன? அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு பெஸ்ட் லிஸ்ட்லையும் சேர்த்துட்டாங்க. அதாவது அழிவை உருவாக்கும் உயிரினம் அப்படின்ற ஒரு பட்டியலில் இந்த பறவையை சேர்த்துட்டாங்க. இந்த பறவையோட அக்ரஸிவான இந்த குணத்துக்காக தான் பத்தொம்போதாம் நூற்றாண்டில் இந்தியாவில் இந்த பறவையை சண்டை போடுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நம்ம சேவை சண்டை இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இந்த பறவைகளுக்குன்னு பறவை சண்டை கூட நடத்திருக்கிறாங்க அஸ்ஸாம் மற்றும் கர்நாடகா மாநிலத்தில். எப்படி? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சின்னான் எனப்படும் பறவையை பற்றின பல்வேறு சூப்பரான விஷயங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்களோட வீட்டு குழந்தைகள், உங்கள் நண்பர்கள் மற்றும் பறவை ஆர்வலர்கள், பறவை மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.